வணக்கம், நான் சேலம் ஆத்தூர் லோகநாதன். எனது ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி, எனது மானசீக ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த வீடியோவின் மூலம் உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்னைக்கு காண இருக்க தலைப்பு யோகங்களை பற்றி பார்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். அந்த யோகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு வர இன்னைக்கு பா இப்போ இது பார்க்குற யோகம் நீலக யோகம். நீலக யோகம் நீலக யோகம் அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை போட்டுருக்குறோம். இந்த லக்கணத்தில் இருந்து நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, நான் உதாரணத்துக்கு வந்து மிதுன லக்கணத்தை வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, உங்கள் லக்கணமும் லக்கணத்துக்கு அடுத்த பாவகமான இரண்டாம் வீட்லேயுமே இந்த ரெண்டு வீட்லேயும் சூரியன்லேருந்து சனி வரை உள்ள ஏழு கிரகங்களும் இருக்கணும். இந்த சூரியன்லேருந்து சனி வரை உள்ள ஏழு கிரகங்களும் உங்கள் லக்கணத்துலேயும் லக்கணத்துக்கு இரண்டாவது வீட்லேயும் இருந்தது அப்படின்னா மற்ற மற்ற பத்து கட்டமும் ஃப்ரீயாக இருக்குது. ராகு கேது எந்த கட்டத்தில் எங்கே இருந்தாலும் அதை பற்றி கணக்கு கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் நீலக யோகம். இந்த நீலக யோகம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுப்பாங்க அப்படின்னா, இது போன்ற அமைப்பு உடையவர்கள் பணக்காரர்களாக இருப்பார்கள். பணம் நிறைய பணம் காசு உடையவர்களாக இருப்பாங்க. சான்றோர்கள் இருக்காங்கள்ல, பெரியவர்கள், சான்றோர்கள் எல்லாம் அவர்களுடைய அவர்கள்ட்ட வணங்கி ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவங்கெல்லாம் அதிகமான வாழ்நாள் கொண்டவர்கள், அதிக நாள் வாழ், அதாவது அதிக வருடங்கள் வாழ்வார்கள். இது போன்ற அமைப்பு உடையவர்கள் புனித காரியங்களில் ஈடுபடுவார்கள். இது போன்ற அமைப்பு கொண்டவர்கள் தான் நீலக யோகத்தை கொண்டவர்கள். இந்த நீலக யோகம் கொண்டவர்களுக்கு அந்தந்த திசாபுத்தி அடிப்படையில் தான் அந்தந்த யோகங்கள் வேலை செய்யும். இருந்தாலும் பெரும்பான்மையாக இப்போ நான் சொன்னபடி தான் அந்த ஜாதகர் வாழ்வாங்க, இருப்பார்கள் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாம் அடுத்து சந்திப்போம்.